எவ்வளவு பெரிய துரோகிகள் நாம், எவ்வளவு பெரிய நன்றி கெட்டவர்கள் நாம். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரிகளே, குர்ஆனில் அல்லாஹ் ஏராளமான சம்பவத்தை சொல்றான். அல்லாஹ்வுக்கு துரோகம் செஞ்சு வாழ்ந்தீங்கண்டா உங்களுக்கு நான் குர்ஆன்ல சம்பவத்தை வச்சிருக்கிறேன், எடுத்து பார்த்து படிப்பினை பெறுங்க. நாளைக்கு அதே நிலைமை எங்களுடைய வீட்டுக்குள் உண்டாகும். சமூத் என்ற சமூகம் வாழ்ந்தார்கள். இவர்கள் ஹிஜ்ர் என்ற இடத்திலே வாழ்ந்த சமூகம். இப்பொழுது சொல்லுவார்கள், அதாவது மதாயினு சாலிஹ் என்று சொல்லுவார்கள் அந்த இடத்துக்கு. ஹஜ்ரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் சமூதுக்கு நபியாக அனுப்பியிருந்தான். சமூத் வாழ்ந்த ஊரில் முழு பெரும் யாரெண்டா அப்படி தலை, நாங்க சொல்ற எங்கட பாசையில் கட்டிடக்கலையில் முன்னேறிய சமூகம். ஒரு குகைய, ஒரு மலைய கைகளால் டிசைன் இட்டு வரைந்து வாழக்கூடிய சமூகம். அப்படி வாழ்ந்தார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? சாலிஹ் ஒரு மலையை காட்டி, இந்த மலைக்குள்ள இருந்து ஒட்டகம் வெளிவரணும், அது குட்டி போடணும், அது அப்படியே ஒவ்வொரு வீடு வீடா பால் தரணும். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டார். முழு ஊரையும் ஒன்று சேர்த்தாங்க. ஒன்று சேர்த்து பார்த்து கொண்டிருக்கிற நேரமே ஒட்டகம் மலை வெடிச்சு ஒட்டகம் வெளியில் வந்தது. பெரும் முஅஜிஸா. ஒட்டகம் வெளிவந்து குட்டி ஈன்று ஒவ்வொரு வீடு வீடா பால் கொடுத்தது. இதை பார்த்து சொன்னாங்க சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், இந்த ஒட்டகத்துக்கு யாரும் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒட்டகத்துக்கு ஒரு கிணறு இருந்தது, அந்த கிணற்றுல தண்ணி கொடுக்க விடணும். சரி, எல்லா ஒப்பந்தம் நடந்தது. கண்ணால பார்த்த முஅஜிஸா, அல்லாஹ்வுடைய பெரும் நிஅமத்தை கண்ணால பார்த்த சமூகம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? கஸ்ஸப ஸமூது பிதக்வாஹா இதின்பஅஸ அஷ்காஹா ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி நாகத்தல்லாஹ் நாகத்தல்லாஹி வசுகியாஹா. கண்ணால எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க கஸ்ஸப ஸமூது பிதக்வாஹா, அவருடைய வரம்பு மீறுதலால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் பொய்ப்பித்தார்கள். எழுப்பிச்சு பொய்ப்பிச்சு விட்டு அதிலிருந்து ஒருத்தன் எழும்பினான். இதின்பஅஸ அஷ்காஹா. இன்னைக்கு புள்ளைக்கு நாங்க அஷ்கான்னு பேர் வைக்கிறோம். அஷ்கா என்பது மூதேவிக்கு சொல்றது, பேர் கூட வைத்து விடக்கூடாது. ஹுசார் பின் சாலிப் என்ற மூதேவி எழும்பினான். அல்லாஹ் சொல்கிறான், அந்த மூதேவி எழும்பி வாள் ஒன்றை கையில கொண்டு வந்தான். கொண்டு வந்ததோட நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபகால லஹும் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாகத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒட்டகம் யாரும் கை வச்சிடாதீங்க. இவன் உபார் பின் சாலிஃப் வாளை கொணந்து ஃபஅகரூஹா, அதனுடைய கழுத்தை அறுத்துட்டான். அப்படியே கழுத்தை அறுத்து விட்டான். அறுத்து விட்டால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு விளங்கியது, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை புறக்கணித்து விட்டார்கள், என்ன நடக்க போகுதோ. அல்லாஹ் சொன்னான், சாலிஹ் ஊரை விட்டு வெளியாகுங்க, முழு ஊரை அழிக்க போகிறேன் நான். முழு பேருக்கும் முஅஜிஸாவை கண்ணால பார்த்தவர்கள். என்ன நடந்தது தெரியுமா? அல்லாஹ் சொன்னான், 3 நாளில் அஸாப் இறங்கும். முதல் நாள் முழு சமூதுடைய முகங்களும் மஞ்சளாக மாறியது. அவங்க யாரும் யோசிக்கல அல்லாஹ்வோட அஸாப் இறங்கும் என்று. ஆதுக்கு அழிந்தது அவர்களுக்கு தெரியும். ஆனால் தான் சமூத் என்ன செஞ்சாங்கடா, குகையில் வாழ்ந்த சமூகம், மழைதானே, மழை எப்படி காத்து வந்து தூக்கும், அப்படி ஒரு சிந்தனை அவர்களுக்கு. முழு பேருடைய முகங்களும் மஞ்சள். இரண்டாவது நாள் முழு சமூதுடைய முகங்களும் சிகப்பு. மூன்றாவது நாள் முழு பேருடைய முகமும் கருப்பு. இன்னைக்கு எங்களுக்கு இந்த நாட்டில் எப்படி வாழ்ந்தவர்கள் நாம்? நிம்மதியான பிரயாணம், நிம்மதியான ஆடை உடுப்பு, நிம்மதியான முறையில் திரிந்தோம். இன்று என்ன நடந்தது? நானும் நீங்களும் செய்த தவறு, துரோகம், அல்லாஹ் எங்களுக்கு அவர்களை விரோதிகளாக மாற்றிவிட்டார். ஆனா இன்னும் நாங்க திருந்தல்லண்டா, இன்னும் இவ்வளவு அடிபட்டும் நாங்க அல்லாஹ் பக்கம் திசை திரும்பல்லண்டா, எங்களை மாதிரி துரோகிகள் யாரு?